வணக்கம் என் நாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆக்சுவலாக நான் வந்து சுமி வீட்டுக்கு வந்தாச்சு. சுமி வீடு கிடையாது, எங்கள் வீடு. எங்கள் வீடுக்கு நான் வந்தாச்சு. எப்பயும் சொல்லுவீங்க வழக்கம் போல், மாமா வந்தாலே வாசலோடு அனுப்பி விட்ருவாங்க மாமி. மாமா வந்தாலே எப்பயுமே அத்தை வந்து வாசலை விட்டு உள்ளே அனுப்பாது. தண்ணியை கூட தூக்கி எறியும், காப்பி டம்ளரை கூட டமால் டுமால்னு போடும். இன்றைக்கி என்ன வீட்டுக்கு உள்ளே வரைக்கும் விட்ருக்காங்க. இப்போ சோபாவில் உட்காந்துருக்கிறாரு. காரணம் இல்லாமையா எல்லாம் கோர்ட்டுக்கு போனது, கேஸுக்கு போய் அட்டன் பண்ணுது, வாய்தாக்கு கூட்டு போயிருக்கிறாரு, வக்கீல் ஃபீஸ் கொடுத்துருப்பாரு, அதனால தான் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவீங்க. அதெல்லாம் நான் எந்த காதலையும் வாங்கி அந்த காதில் வேணாலும் விட்டுருவேன். நான் சொல்கிற ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? என் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் பார்க்கணும். அது யாரால் படுத்தப்பட்டதோ அவங்க தீர்க்க வரலைனாலும் நான் அவங்க கூட இருக்கிறனால நான் தான் தீர்த்து வைக்கணும். அவளுக்கு காலையில் வீடியோ போட்ட உடனே மாத்திரம் கொந்தளிக்கிறாளே, 1000 கேள்வி கேட்டிருக்கா. இப்போ உங்களுக்கு புரியுதா நான் ஏன் அவளை விட்டு வரமாட்டேன்னு சொல்லி? ஒரு நாள் நான் வந்து இத்தனை இப்போ இங்கே வந்து ஒரு மாதம் ஆக போகுது, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு 10-15 நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்திருக்கேன். என்றைக்கோ ஒரு நாளைக்கு வந்துட்டு போகிறதுக்கே காலையில் உட்காந்து என்னையவும் இவளையும் கழுவி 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 ஊற்றிருக்கா. உன் பொண்டாட்டி நல்லவளா, நீ ரொம்ப நல்லவனா, நீ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவளுக்கு வந்து யாருக்கிட்டையும் அவுத்து காட்டினா, அவ வேடிக்கை பார்த்த, நான்லாம் உன்னை அப்படி பேசியிருக்கேனா, உன்னை அவள் நல்ல தகப்பனுக்கு பிறந்தவன் சொன்னாளா, நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் வீட்டுக்கு வராதுன்னு சொன்னாலே அவள் வீட்டுக்கு எப்படி நீ தேடி போன, அப்படி இப்படின்னு கேட்டியே. எதாக இருந்தாலும் 10க்கு 10 ரூமுக்குள்ளே வச்சுக்கிறணுமா? ஏப்பா, எதாக இருந்தாலும் 10க்கு 10 ரூமுக்குள்ளே நீங்கள் வந்து நான்லாம் உன்னை அப்படித்தான் பேசுகிறேன், இவ வந்து பப்ளிக்கில் உட்காந்துக்கிட்டு லைவில் உட்காந்துக்கிட்டு உன்னை 1000 கேள்வி கேட்டால் அப்படி உள்ளவ வீட்டுக்கு நீ போய் அவளை கூட்டிகிட்டு கோர்ட்டுக்கு போறியா?
ஒன்னே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
ம்.
விட்டுட்டு வந்த இந்த ஒரு நாளைக்கே இவன் இவ்வளோ பேச்சு பேசுகிறான். அப்போ வருஷம் பூரா விட்டுட்டாங்க உக்காந்தா நான் எவ்வளோ பேசணும்?
25 வருஷமாக வாழ்ந்த வாழ்க்கையை தொலைச்சிட்டு
அப்போ நாங்கள் எப்படி பேசணும், எவ்வளோ பேசணும், எத்தனை சண்டை போடணும்னு சொல்லுங்க.
ஆ
உங்களை பற்றி நான் இப்போ ஒரு ஆதங்கத்தில் இப்போ நான் பேசலாம். இவன் என்னத்துக்கு பேசுகிற? உங்ககிட்ட வாங்கி அனுப்பிச்சிட்டு உங்களை எவ்வளோ கேள்வி கேட்டிருக்கா? உங்கள் அம்மாவுக்கு தொழு நோயின்லாம் பேசியிருக்கிறா.
எப்போ?
எப்போ நாங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டேங்க. நாங்கள் எவிடன்ஸ் அனுப்புனாலும் டெலிட் கொடுத்துட்றீங்க.
இல்லை இல்லை, நான் பார்க்கல, நான் பார்க்குறேன்.
எவிடன்ஸ்லாம் அனுப்பிச்சி வச்சா டெலிட் கொடுத்துட்டாங்க.
நான் அதை விட நீ சொன்னியா ஒரு அப்பே ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவனாக இருந்தால் அந்த வீட்டுக்குள்ளே வராதுன்னு சொல்லி சொன்னியா?
இது பேசுன பேச்சை விடையா இல்லை சொன்னால் ஏதாவது ஒரு
இவ அதே கேள்வி இவ என்னை எத்தனை தடவை கேட்டிருக்கா இதே மீடியாவுக்குள்ளே.
கேளுங்க. ஆமாம்,
இந்தா கதவு திறந்துருக்கு, நாய் மாதிரி வெளியே போ.
நாய் மாதிரி. இது இது நான் சொல்லியிருக்கேனா? இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேனா?
அவ தானே சொன்னா. அப்போ அதெல்லாம் நீ பேசுனதெல்லாம் நியாயமா? ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்குது. நான் இவ பேசலன்னு சொல்ல மாட்டேன், நீ பேசலன்னு சொல்ல மாட்டேன்.
அப்படி இல்லைங்க,
ரெண்டு பேருமே என்னை வந்து எந்த இடத்துல வைக்கணுங்கிறது நான்.
அப்படி இல்லை. ரெண்டு பேரும் கொண்டு வராங்க. அந்த ரெண்டு பேரும் கொண்டு வந்தனாலதான் அவன் என்னைய மாதிரி வந்தவன் என்னைய கொண்டுட்டு வர்றான்.
ஆ
நான் முறைப்படி உங்க நம்ம குடும்பம் உங்க என் குடும்பம் எல்லாம் சேர்ந்துல முடிச்சு வச்சுச்சு. இவ்வளவு மாதிரி எங்கேயும் நின்றுக்கிட்டு இருக்கேன் கூட்டி வந்தீங்களா?
அதுவே உண்மை கிடையாதுங்கிற. நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணமே ஆகலையா, 3 புள்ள நம்மளுக்கு பிறக்கவே இல்லையா.
அப்புறம் பாருங்க இல்லாத அப்ப இதெல்லாம் பாருங்க. அப்ப இதை நான் கேள்வி கேட்பேன்ல, எங்க பெத்தா எவனுக்கு பெத்தா நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா?
ஆ
நீ இல்லாத ஒரு புருஷனுக்கு இன்ன ஆட்டம் ஆடுற, நான் இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கு நான் எல்லாம் ஆதாரம் போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, நீ போட முடியுதா?
சரி, அதே வார்த்தையை நான் அவளை நான் கேட்குறேன், நீ கேட்காத.
சரி விடுங்க, ஆதாரமே இல்லை. இல்லை ஆதாரமே இல்லாட்டினா கூட என் புருஷன்கிட்ட நான் இப்படி வாழ்ந்தேங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டேங்க, இவ்வளோ சந்தோஷம் வச்சேன், ஏதாவது சொல்லணுமா இல்லையா?
ஆமாம்,
ஏதாவது இது வரைக்கும் அதாவது சொல்லியிருக்கலாம். வாழ்ந்தா தானே அதை சொல்லுவா.
அதைத்தான்
நான் சொல்லியிருக்கேன், அத்தனை வீடியோலும் சொல்லியிருக்கேன். சிக்குப்பா என்னை இப்படி பார்த்தவர் அப்படி பார்த்தவர் இன்னைக்கு இங்கிட்டு கொண்டு போய் விட்டுட்டாருன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
நான் கேட்க வந்தேன்ப்பா.
ஆ
இப்போ நான் என்னைய சொல்கிறீல, பல பேர்கிட்ட வந்து கூட்டி விட்டு, பல பேர்கிட்ட வந்து படுக்க விட்டு ஆப்ரேஷன் பண்ணி விட்ட, அவன் நண்பேன்னு சொல்லி ஒருத்தன் வந்தேன், இப்போ ஒருத்தன் வந்திருக்கேன். அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து கூட்டு கலவாணியான்னு கேட்குறியே, உன் புருஷன் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? உன்னைய வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? உங்கள் அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? என்கிட்ட வந்து இப்போ நீ இருக்கிறது பப்ளிக்காக உன் புருஷனுக்கும் தெரியும், உங்கள் அம்மாவுக்கும் தெரியும். இருந்தாலும் உங்கள் அம்மா வந்து நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்குதா? இல்லை ராவுத்தரேன்னு என்னை கூப்பிடாமல் இருக்குதா? இல்லை பாலவநாய் வந்து இதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கானே, அதுக்கு அர்த்தம் என்ன? அதுக்கு பேர் வந்து கூட்டி விடுறது தானே.
அவன்
இவளாவது இங்கே இருக்கிற வீட்டுக்கு பிள்ளைகளுக்கும் பேரனுக்கும் சமைச்சு கொடுக்க, சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுக்க எல்லாம் பார்த்துக்கிட்டு வீடு உண்டு வாசம் உண்டுன்னு சொல்லி எங்கேயும் போகால வரலை, லைவ் போட்டாலும் இங்கே தான் போடுறா, எங்கேயுமே போகிறதில்ல.
இதை விட ஒரு காமெடி கேளுங்க.
எனக்கு ஆ
அவன் புருஷன் வந்து இவ்வளோ பிரச்சனை நடத்தி இன்னொருத்தர் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்துமே ஒண்ணுன்னா வந்து நிற்பான் பிள்ளைகளுக்காக, ஒண்ணுன்னா பொண்டாட்டி எனக்குன்னு வந்து.
ஆ பிள்ளைகளுக்காக வந்து நிற்கிறவன் இந்த தீபாவளி வந்துருச்சு, பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போனானா, இல்லை தீபாவளிக்கு பிள்ளைகளுக்கு இந்தாங்கடா ஆளுக்கு ஒரு காக்கில் ஸ்வீட்டு வாங்கி கொடுத்தானா, இல்லை ஒரு புது ட்ரெஸ் வாங்கிட்டு போய் இந்தாங்க.
ஆ ஆ சொல்லுங்க ஏங்க, அப்படி ஒரு புருஷன்னு ஒன்று இருந்தா தானே அதெல்லாம் செய்ய போறேன்.
இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் ஒரு குடும்பத் தலைவன் தான், நீ இருக்க, நீ யாரும் உன் வப்பாட்டி, என் வப்பாட்டி நீ. இப்போ என் பொண்டாட்டிக்கு நான் என்ன செய்யணுங்கிறதெல்லாம் நான் செய்கிறேன்ல.
ஆ அப்படி செய்ய சொல்லுங்க.
தீபாவளி வந்தால் இந்த பட்டாசு வாங்கிட்டு வந்தேன், இந்த என் வீட்டில் தான் இருக்குது, இந்தா எப்பா இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே நகட்டி விடு.
அதெல்லாம் காமிக்கிறேன் நான். இதில் இது பண்ண வேணாம், திருத்த வேணாம், கேமரா தூக்கணும்.
ஆ இல்லை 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 நான் சொல்கிறேன், இந்தா பட்டாசை கொண்டு வந்து இந்தா நேற்று அங்கே உள்ள டப்பா தான் இந்த கிடக்கு, அப்படியே சாச்சு மாத்திரம் காட்டு, ஒன்றும் இல்லை, இந்தா தூக்க வேணாம், இந்த அப்படியே சாச்சு காட்டு
நான் போடுறேன், சாயங்காலம் காமிக்கிறேன். இந்த போடுறத சாயங்காலம் காமிப்பேன். தூக்கணுங்க எல்லாத்தையும். எல்லாம் சாய்க்க முடியுமா?
லேசா. இந்த பாருங்க, ஆ வையி. இது போக என் குடும்பத்துக்குன்னு சொல்லி நான் செய்கிறத நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். தீபாவளி வருதா, என் பேர பிள்ளைகளுக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் வீட்டுக்கும் எல்லாத்துக்கும் இந்த வேணுங்கிற சாமானை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், பார்க்குறேன். நான் குடும்ப தலைவனா, நான் வந்து வீட்டுக்கு முறையாக இருக்கேனா, இல்லை பாலவநாய முறையாக இருக்கானா?
இல்லை புச்சின்னு சொல்கிறத உன் புருஷன்ற புருஷன் வந்து நீ கேட்குறியாடான்னு கேட்குறாளே, மானம் கெட்ட ஈத்தரைக்கு தான் நான் பதில் கொடுக்குறேன். இப்போ இன்னொருத்தன் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கானே புருஷன்றவன் கேட்கலாம்ல, தூக்கி போட்டு மிதிக்கலாம்ல?
ஆமாம்,
ஆ
பல தடவை சொல்லிட்டேனே, அவனுக்கு தான் வீட்டு அட்ரஸே தெரியுமே.
ஆ வர வேண்டியதானே?
திருநகரில் கேட்டால் அன்னைக்கு திருப்பரங்குன்றத்தில் தான் இருந்தார், திருப்பரங்குன்றத்தில் இருந்து தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார், ஆனால் வரலை.
ஆ ஆ ஆ கடுப்பு இதாக வருது இது பேசுறது.
அப்படின்னா என்ன அர்த்தம்? குடும்பத்தை பார்க்குறத பற்றிலாம் நீ பேசாத.
அது ஆற போய்
நான் பார்க்குறது உனக்கு உண்டானதை செஞ்சிடுறேன். நீ இழுத்து விட்ட வென தானே, நீ தானே எப்பயார் போட்ட. அப்போ நான் இதை போய் பார்க்கணுமா இல்லையா? தீபாவளி நேரத்தில் அப்போ இவங்களை வந்து இவங்க பேசுகிறதுக்காக அப்படியே விட்டுட்டு நான் பாட்டுக்கு இருந்தேன்னா இன்றைக்கி யார் கோர்ட்டுக்கு போகிறது, யார் வக்கீலை பார்க்குறது, யார் வாய்தாவை அட்டன் பண்ணுறது, இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க ஒரு பச்சை மண், எது நடந்ததோ எது இது இதை இப்படிலாம் பண்ணால் இந்த இது ஆகும். அங்கே கோர்ட்டில் வந்து பேன்னு நிற்கிது, எனக்கு என்னான்னு அப்படியே பார்க்குது. இதுதான் கோர்ட்டா, இதுதான் வந்து கூப்பிடுவாங்களா, இப்படி தான் போய் நிற்கணுமா அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்குது. வா முன்ன பின்ன செத்தாதானே சுடுகாடு தெரியும். அதனால் இவளுக்கு கோர்ட்டுனா என்னன்னு தெரில, கேஸுனா என்னன்னு தெரில, வழக்குனா என்னன்னு தெரில, வக்கீல்னா என்னன்னு தெரில, ஒன்றுமே தெரியாத அப்ராணியை கோர்ட்டு கேஸுன்னு இழுத்து விட்டது யார்? உனக்கு எப்பயுமே சொல்ல வேண்டியதே இல்லை, அதிலேயே ஊறி போனவன். நானும் அதில் ஊறி போனவன். எப்போ பார்த்தாலும் கோர்ட்டு கேஸு வழக்கு வக்கீல்னு.
அது இவனால தானே ஊறி போனீங்க.
ஆமாம்,
ஆமா, 25 வருஷம் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கல, எதுவும் போயிருக்கோமா இது வரைக்கும்?
இது வரைக்கும் நம்ம ஒரு நாளாவது கோர்ட்டுக்கு போயிருக்கோமா? இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்காக போயிருக்கோமா? இல்லை பஞ்சாயத்து இழுத்துருக்கோமா?
ஒரு இடம் இல்லை. நீங்க போய் மாட்டிக்கிட்டு
எல்லாத்துலேயுமே பொறுமையாக போகிறது இப்போ சுமி தான் என்னைய பொறுத்த வரைக்கும். இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, சரி விடுங்க. எனக்கே அங்கே நான் அதை பார்க்கும்போது கோர்ட்டில் நிற்கிறத பார்க்கும்போது மனசெல்லாம் கலங்கி போச்சு. சரி அப்போ நம்ம பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து இப்படி கோர்ட் வரைக்கும் இழுத்து விட்டோமே, இது யாருனால வந்தது அப்படின்னு சொல்லி நான் என் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆதங்கம் ஓடுது. சரி, தேவையில்லாத சேர்க்கை சேர்ந்து ஒரு குடும்பத்தை கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டோமே. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனது ஒரு விஷயம், கோர்ட் வரைக்கும் இழுத்தது ரெண்டாவது விஷயம். எந்த குடும்பத்திலேயாவது ஒரு குடும்பத் தலைவன் இவ்வளத்தையும் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருப்பானே? கவலைப்பட வேண்டியவே நான், கோவப்பட வேண்டியவே நான். ஆனால் நீ உட்காந்துக்கிட்டு முந்திக்கிட்டு என்னமோ நான் தீபாவளி கொண்டாட மாட்டேன், புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வந்து பிரியாணி சாப்பிட போகிறீங்களா, நீ போயிட்டு வர்றதுக்குள்ளே நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னா, நீ என்ன பண்ணால் எனக்கு என்ன? இனிமேல் எதையுமே நான் கண்டுக்க போகிறதே கிடையாது. நீ இவ்வளோ கேட்குற, திறந்த வீட்டில் வந்து இதே வார்த்தையை நீ கேட்டவ தான். ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்தவனாக இருந்தால் இவ அப்படி சொன்னாங்கிற, நீ அதே வார்த்தையை நீ சொல்லலையா? ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவனா இருந்தால் நீ வீட்டுக்குள்ளே வராத நீயும் கேட்டிருக்க. இந்தா கதவு திறந்துக்கிட்டு இருக்க நாயை வெளியே போட நீயும் சொல்லியிருக்க. எத்தனையோ தடவை என்னையவே கஸ்டமருன்னு இருக்க. இதெல்லாம் வந்து கேள்வி கிடையாதா? உனக்கு சம்பாரித்து கொடுத்து எந்த கஸ்டமர் வந்து உனக்கு 24 மணி நேரம் உன் வீட்டிலே இருக்கேன்? ஒரு நேரம் வந்தானா உன் கூட 10 நிமிஷம் படுத்தானா?
எத்தனை கஸ்டமருக்கா ஏசியில கூட்டிட்டு போறேன், எந்த காரியமே?
அதான் வரிசையாக கேட்குறேன். எந்த கஸ்டமராவது வந்தால் என்ன செய்வேன்? 10 நிமிஷம் படுத்தோமா, காசு தூக்கி விட்டெறிஞ்சோமா, வீட்டை பக்கம் போனாமான் இருப்பேன். அவன் பேர் தான் கஸ்டமரு. நான் நீ ஒரு போன பாதை சரியில்லாமல் வழி தவறி முறை தவறி திக்கு தெரியாத திசை தெரியாமல் காட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்த உன்னைய காப்பாற்றி கூட்டு வந்து ஏசி என்ன, சொகுசு மாளிகை என்ன, கார் என்ன, உனக்கு கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்தாவுக்கு போகிறதுக்கு வண்டி என்ன, உனக்கு டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு நீ குற்றாலத்துக்கு போனால் உன்னைய கூட்டு போகிறதுக்கும் வர்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் கும்மாளம் போடுறதுக்கும் உன் பிள்ளைகளை வந்து போய் ஹாஸ்டலில் இருந்தால் கூட்டமாக இருந்தால் போய் தாராபுரம் வரைக்கும் போய் விட்டுட்டு வர்றதுக்கும் திருப்பி கூட்டமாக இருந்தால் அவங்களை அங்கேருந்து கூட்டு வர்றதுக்கும் எல்லாத்துக்கும் நான். ஆனால் என் வீட்டு விஷயமா ஒரு நாள் ஒரு அரை நேரம் நான் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டு வர்றேப்பான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அது ஏன் உன்னால் அதை மாத்திரம் பொறுத்துக்கிற முடியல? உன்னால் அதை மாத்திரம் ஏன் தாங்கிக்கிற முடியல? வருஷம் பூரா உன் கூட தானே குப்பை கொட்டுறேன், வருஷம் பூரா நீயே கதின்னு தானே கிடக்கிறேன். இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கே இவ்வளோ பொங்குறியே. இப்போ நான் மக்கள்கிட்ட நான் கேட்க போகிற ஒரே கேள்வி என்னென்னா, இவளை விட்டு நான் பிரியாமல் ஒரு அரை நாள் என் குடும்பத்தோடு போய், அதுவும் இவ போட்ட கேஸ் விஷயமாத்தான் கோர்ட்டுக்கு போனதுக்கே என்னை இவ்வளோ தூரம் உட்காந்து கழுவி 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 ஊத்துறாளே, என்னையும் இவளையும் வந்து காரி துப்புறாளே, மண்ணை வாரி தூத்துறாளே, இதே வந்து இவளை விட்டு நான் பிரிஞ்சு மொத்தத்துக்கு வந்துட்டேன்னா இவ என்னைய என்னென்ன கேள்வி கேட்பா, என்னை என்னென்ன பிளாக்மெயில் பண்ணுவா.
கூட்டி விட்ட புருஷன் நல்லவனா? கூட்டி விட்ட புருஷன் நல்லவனா? நீங்க அந்த குடும்பத்தோட அடிச்சு தெரிஞ்சிச்சுன்னா அப்படி நட்டமா வந்து நிப்பாட்டிடுவாராம் அவரு.
குடும்பத்தோடனா யார் உன்னைய வர சொன்னா, யார் உன்னைய சரக்கடிக்க சொன்னா, யார் உன்னைய எல்லாம் பண்ண சொன்னா?
யார் உன்னை நீ குடிச்சுக்கிட்டு அங்க வர சொன்னா?
நீயா தான் குடிச்ச. நான் உன்னைய காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி வராதப்பான்னு தொட்டு கும்பிட்டுட்டு வந்தவனையும் மதிக்கலை. கூட இருந்த பிள்ளை, அந்த மஞ்சு பிள்ளை 500 ஃபோனு, அக்கா போகாதக்கா, அக்கா போகாதக்கா, அண்ணே வந்துருவாருக்கா, 7 மணிக்கு லைவை முடிச்சுட்டு வந்துருவாருக்கா, இல்லைன்னா நான் கூட ஃபோன் பண்ணி அண்ணன் இப்பயே வர சொல்கிறேக்கான்னு சொன்ன பிள்ளையும் மதிக்கலை. குமரேசன் அத்தனை ஃபோன் பண்ணுறேன், அக்கா வேணாக்கா, எக்கா நான் கூட வர்றேன்க்கா வீட்டுக்கு, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கா, அவர் அண்ணனை நான் கூட கூப்பிட்டு வர்றேன்க்கா, நீ வராதக்கான்னு சொல்லி வீம்புக்கு வந்து நகை அத்ததும் இல்லாமல் பஞ்சாயத்து ஆனதும் இல்லாமல் இவளுக்கும் நட்டம் உனக்கும் நட்டம், இதெல்லாம் பேசி நம்ம பல்ல நம்மளே குத்தி பார்த்துக்கிற வேணாங்கிறதுக்காக தான் நான் அமைதியாக போகிறேன். ஏன் தேவையில்லாமல் வந்துக்கிட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு ஒரு அரை நாள் நான் வந்ததுக்கே இப்படி பொங்குறியே, நீ எப்படி என்னை முழுசாக விட்டுட்டு இருப்ப? நான் ஒரே கேள்வி கேட்குறேன், ஒரு அரை நாளைக்கே இவ்வளோ தூரம் உட்காந்துக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி நாசமாக போகணும், அவன் நல்லவ கிடையாது, அவன் உத்தமி கிடையாது, நீ நல்லவன் கிடையாது, நீ யோக்கியம் கிடையாதுன்னு சொல்லி கரிச்சு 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 கொற்றியே, உன்னைய விட்டு முழுசாக பிரிஞ்சா இந்நேரம் நீ என்ன பாடுபடுத்துவ எங்களை? அதுக்காகத்தான் உனக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு நான் வீட்டை விட்டு வரலாங்கிற ஒரு குறிப்பு.
அதுவுமே தேவையில்ல, அதுவுமே தேவையில்ல. இவளுக்கு என்ன, எவன் பொண்டாட்டிக்கு நீ எவன் செட்டில்மெண்ட் கொடுக்க? அவனே ஒண்ணு சகலமா அவன் மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, 150 கோடிக்கு சொத்து வச்சிருக்காங்கிறா.
இதுதான்
வாயை திறந்தாலே புழுகு மூட்டை. அதுல உட்காந்து லைவ் ஆரம்பிமே என் தங்கச்சி பிள்ளைங்களா, அக்கா எது சொன்னாலும் உண்மை பேசுவேன் இல்லடி, அவங்க புருஷன் பொண்டாட்டி புய்யா புழுகுறாங்க. இது இது இந்த புழுகு மூட்டை.
நான் நியாயத்தை தான் பேசுவேன். உனக்கு 150 கோடி இருக்குது, 250 கோடி இருக்குது, அது உன்னோட வச்சுக்க, உன் புருஷனோட வச்சுக்க, எனக்கு அது தேவை கிடையாது.
ஆமா வச்சுக்கோ.
நான் உனக்கு கரெக்டாக இருக்கேன்ல, இது வரைக்கும் உனக்கு எதாவது நான் துரோகம் பண்ணியிருக்கேன்னா? என் வீட்டுக்கு கூட இப்போ கூட அவங்க என் பின்னால் உட்காந்தவங்க கேப்பில் அந்த அது என்னது வாங்கிட்டு வந்த அந்த இது அந்த அந்த கிடக்கு, அதை எடுத்து நடுவில் வச்சுக்கிட்டு உட்கார்றாங்க. இது தேவையா சொல்லு? கட்டின புருஷன் முண்டாட்டி ஒரு காலத்தில் எப்படி ஒட்டி உரசிக்கிட்டு போகணுங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பார்த்தா ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வந்தால் கூட என்னை விட்டு விலகிடுறாங்க. ஒரு வண்டியில் போனால் நான் பிரேக் பிடிச்சா கூட தள்ளி உட்காந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டது யார் சொல்லு, கொஞ்சம் யோசிச்சு பாரு. காரணம் நீ தான். கேட்டால் என்ன சொல்லுவ? சுகைல் சொல்லியிருப்பார். இப்போ நான் இந்த வீடியோ போட்டேன்னா அடுத்த வீடியோவில் என்ன இருமாப்பா சொல்லுவ?
ம்
சுகைல் அப்படி உட்கார சொல்லியிருப்பார், புச்சுக்குட்டி சொல்லியிருப்பாரு.
சுகேல
அதனால தான் ஊடால வந்து பேக் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ஒன்றும் இல்லை, அவர் அதே தான் சொல்றாரு. நீ நல்லபடியா வாழணும்னு நினைக்கிறீங்களா? நீ ஃபேமிலியோட உங்க ஃபேமிலியை பிரிச்சு உன்னை கூட்டிட்டு போன, உனக்கு ஆதரவு இல்லை. அவளுக்கு ஆதரவு இல்லைன்னு அவர் வாழ்க்கை கொடுத்தாருல, உனக்கு ஆதரவு இல்லை நான் கொடுக்குறேன். என்ன இப்போ நீங்க இப்போ ஃபேமிலியோட இருக்கிறீங்கன்னா நான் உன்னை நேசிச்ச உண்மையா இருந்தா நான் உன்கிட்ட எந்த இதுவும் எதிர்பார்க்கல. அதனால இப்போ உங்க ஃபேமிலியோட எல்லாரையும் நீ சந்தோஷமா இரு,
யாரையும் யாசையும் யாரையும் நேசிக்கவும் வேணாம், வாசிக்கவும் வேணாம். நான் சொல்கிறது
சந்தோஷமா இருங்க, நான் விலகிடுறேங்கிறாரு. இதே மாதிரி அவளை உங்களை நேசிக்கிறாளா? விலக சொல்லுங்க பார்க்கலாம்.
யார்?
நீங்க அவ சத்தியம் கேட்குறாள்ல, என்னை விட்டுட்டு நீ இருக்க முடியுமா? நீங்க கேளுங்க. நீ விட்டுட்டு என்னை விட்டுட்டு போறேன்னு சத்தியம் கேளுங்க.
சத்தியம் நான் பண்ண ரெடிப்பா, ஒரு நிமிஷத்தில் நான் பண்ணிடுவேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அவள் தான் அந்த அன்னைக்கு என் காலில் விழுந்தா, சிக்கா போகாத போகாத, உன்னைய விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தா.
ஆ ஆ அப்ப வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்.
ஆனால் பப்ளிக் மீடியான்னு வரும்போது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டாத மாதிரி அப்படியே நடிக்கிறா.
மீசையில மண்ணு விட்டாரு.
நான் என்ன பண்ணேன்? இப்பயுமே பாரு, இன்றைக்கி பூரா நான் போகாமல் என்னால் அங்கே இருக்க முடியும். எத்தனை மணிக்கு ஃபோன் வரும்னு பார்க்குறியா? 7 மணிக்கு அடிக்க ஆரம்பிக்கிறவ விடிய விடிய எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பா.
ஆமா ஆமா, தெரியாது. அதுக்கும் போய் சத்தியம் பண்றா சாமி மேல.
பார்க்குறியா? எதுக்கு?
ஒரு 1000 போ, நான் ஒரு போனு கூட அடிக்கலையே, திரும்பி கூட பார்க்கலையே அப்படிங்கிறா. என்னத்த சொல்ல இவளையெல்லாம்.
நீ அமைதியாக இருந்தால் நான் வேலையை முடிச்சிட்டேன்னா வர்றது நான் வீட்டுக்கு வந்துடுவேன். தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு என்னைய பற்றியும் இவளை பற்றியும் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன், நிரந்தரமாக இங்கேயே இருந்துருவேன். இது உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்.
சரி, ஒன்னே ஒன்று கேளுங்க.
என்ன?
இவ தப்பு பண்ணாதவ, இவ புருஷன் தான் தப்பு பண்ண வைக்கிறியான். அப்ப உனக்கு தப்பு பிடிக்கலன்னா நீ என்ன செய்யணும்? தனியா உன் பிள்ளைகளோட இருக்கணும்.
ஆமாம்,
நல்லா குடும்பத்துல நல்லா யோசிச்சுக்கோங்க. நல்லா குடும்பத்துல வாழ்ந்த நீங்க என்னை விட்டுட்டு போனாலும் நான் எங்க இருந்தேன்?
இங்கே தான் இருக்க, பிள்ளைகளோட தான் இருக்க.
என் பிள்ளைகளோட தானே இருந்தேன். ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க பார்க்க வாங்கன்னு உங்களை கூப்பிட்டதுக்கு நீங்க வரல இல்ல.
கூப்பிட்ட ஆப்ரேஷனுக்கு நீ கூப்பிட்ட
அப்புறம் என்ன? அப்புறம் வரலன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? என்னுடைய சூழ்நிலை, நான் எப்போ ரத்த ஆறு வெள்ளம் மாதிரி கிடந்தேன் நான்.
கண்டிப்பாக.
அப்ப நீங்க நான் போறேன்னு சொல்லிட்டு நான் போனா இவளுக்கு என்னத்துக்கு இருக்கு? இது
அப்பவும் நான் யாருக்காக நான் வராமல் போனேன் தெரியுமா?
இவளுக்காக தானே
இவளுக்காக தான் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் மனு பார்க்குறதுக்கும் மிச்சர் வாங்கி கொடுக்கவும் கோயம்புத்தூரில் போய் கையெழுத்து போடவும் போய்கிட்டு இருந்ததுனால தான் நான் வரல.
அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்களா? அப்புறம் என்ன அதுல அப்ப அப்படியே நம்மள நன்றி இல்லாத பன்றி தான் அது.
அப்போ அதை கூட அவன் நன்றி இல்லாமல் யோசிக்க மாட்டேங்கிறா பாரு.
அது நீங்க எந்த ஜென்மத்திலையும் நன்றி எதிர்பார்க்க முடியாது.
ஒரு வார்த்தை உனக்காக தானே நான் வந்து மொத்தத்துக்கு இவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணப்போ கூட அங்கே இல்லாமல் இருந்தேன். உன்னை நான் கூப்பிட்டு வந்தப்போ தான் ஆப்ரேஷன் நடந்துச்சு. உன்னை பெயிலில் எடுக்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியான தூக்கம் இருந்துச்சா? உனக்காகவே எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்போ கூட நான் போகலை. ஆப்ரேஷன் அன்னைக்கு கூட நான் அங்கே இல்லை. ஆப்ரேஷன் பண்ணப்போ கூட உனக்கும் தெரியும், அவன் அங்கே ஆப்ரேஷன் பண்ணப்போ நீ தான் அவன்கிட்ட சரத்துக்கிட்ட பட்டனை போட்டு விட்டா. அவன் 3 புள்ள பெத்தவ, அவள் ஒரு கிழவி, அவளுக்கு எதுக்கு நீ வந்து போய் ஆப்ரேஷன் பண்ண, உன்னோட கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லி வச்சிருக்காளா அப்படின்னு சொன்னதே இவ தான்.
எவ்வளவு அவன் அம்புட்டு ஆடி அந்த அனுப்பி இருக்கிறான். ஆ ஆ கொடுமையை பாருங்க. இவ்வளோ மீடியா.
இல்லைன்னா சரத்தோட நம்பர் இவளுக்கு எப்படி தெரியும்?
சரி சரி சரி, கல்யாணம் ஆகலைன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஆப்ரேஷன் பண்ணப்போ நீங்கள் நம்பரை கண்டுபிடிச்சி அச்சுட்ட வாங்கி என்கிட்ட சரத்துட்ட பேசுனீங்க.
ஆமாம்
உங்கள் பொண்டாட்டியை நல்லபடியாக தேவையாக்கி கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க, விட்டுட்டேன் சார், நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னானா இல்லையா?
ஆமாம், அப்பயும் அவன் நண்பன் தானே சொன்னான்.
தெரியாது வேணா அவளை உங்கள்கிட்ட வந்து சொல்றியான் சொன்னானா இல்லையா?
அடுத்த வாரத்தை அவன் எதுவுமே பேசலையே.
ஆ இல்லைங்க, நானே பாத்துக்கிறேன், நீங்க வச்சுக்கிறேன்.
எங்ககிட்ட உதவி கேட்டு வந்தாங்க, நான் நட்பு ரீதியாக உதவி பண்ணேன், என்னுடைய நண்பர்கள் ரத்தம் கொடுத்தாங்க. இதைத்தான் அவன் சொன்னான்.
ட்ரீட்மெண்ட் அவ்வளோதான், ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் விட்டுட்டோம்.
ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்தவனை நல்லவேன்னு சொன்னாமல் உன்னைய மாதிரி வந்து அவன் நான் படுக்க விட்டு வேடிக்கை பார்த்தவன், நான் தான் அவளுக்கு கூட்டி கொடுத்தவன் அப்படின்னு சொல்லலாமா நீ?
அம்மாடி, இவ புருஷன் படுக்கலாம் விட்டுருக்க மாட்டா, இவளா போயிட்டு வந்துட்டு அவன் மேல பழிய போடுறா.
ஆ? நான் என்ன சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், யாருக்கு ஆபத்துனாலும் நான் உதவுகிறதுக்கு முன்னால் போய் நிற்பேன். என் குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்குன்னா நான் நிற்க மாட்டேனா? உனக்கு பிரச்சனைங்கும் போது நான் நிற்கிறவன், சுமிக்கு பிரச்சனைனா நான் நிற்க மாட்டேனா? மனிதாபிமானத்தோடு செயல்படணும். நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, உன்னால் ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு, நான் அந்த இடத்துல போய் நிற்கிறேன். இது மனித இயல்பு. யாராக இருந்தாலும் ஒரு நல்ல மனுஷன் அதைத்தான் செய்வேன். அதைத்தான் நானும் செஞ்சேன். நான் நல்ல மனுஷனாக இருக்கிறது தப்பா?
அவன் என்னன்னு
எதுக்காக அவளை வந்து 1000 பேர்த்துக்கு திறந்து காட்டினவளை நீ இன்னும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிற? 1000 பேர்கிட்ட அவுத்து காட்டினவளை வந்து நீ என்ன தாங்குற, தடுக்கிற?
அப்ப 1000 பேர்கிட்ட படுத்துட்டு வந்தவொடனே அவங்களோட குடும்பம் நடத்துறாங்களே, அதை என்ன சொல்ல?
இதெல்லாம் தேவையில்லாதது சூர்யா, இதோட நிப்பாட்டிக்க.
நீ ஒண்ணு பேசுனா அப்புறம் நான் ஒண்ணு பேசத்தானே செய்வேன்.
இப்பையும் சொல்கிறேன் உனக்கு, நான் சாயங்காலம் வீட்டுக்கு வர்றதும் வராது உன் கையில் தான் இருக்குது. இப்போ நான் கிளம்பி வரலான்னு தான் இருந்தேன். நீ பேசின பேச்சை வீடியோவை இப்போ தான் நான் பார்த்தேன். மனசு ரொம்ப நொந்து போய் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். தயவுசெய்து இனிமேல் இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து வீடியோவில் பேசாத. பேசிட்டு அப்புறம் நீ ஏன் மூஞ்சியில் தான் முழிக்கணும். முழிக்க வேணாமா? வேணான்னு போறியா? மொத்தத்துக்கு போகணும்னு நினைக்கிறியா? தாராளமாக நீ நல்லா இன்னும் பேசு, இன்னும் என்னை வச்சு கழுவி கழுவி ஊற்று, சுமியவும் கழுவி ஊற்று, நாங்கள் கவலைப்பட போகிறதே கிடையாது.
அவ்வளோதான்.
ஆனால் லாஸ்ட் எச்சரிக்கை, பேசிட்டு என் மூச்சியில் தான் நீ முழிக்கணும். அதை நினச்சி அடுத்த வார்த்தையை விடு. கொட்டுனா அள்ள முடியாது. அதாவது தீயினால் சுட்ட புண் ஆறும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு. அதை மறந்துடாத, மறக்காமல் கரெக்டாக பேசு. தீபாவளி வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாமல் தீபாவளியை நீ இங்கே கொண்டாட விட்டுறாத, மரியாதையாக நடந்து பழகிக்க, அவ்வளவுதான். ஓகேவா? பாய்.